ஸோ மேலே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆகஸ்ட் செகண்ட் வீக் முன்னாடி Classes கம்ப்ளீட் பண்ணிடுவோம். போன பேட்சில் அட்மிஷன் கிடைக்காதவங்க மென்ஷன் பண்ணி கேளுங்க, இந்த பேட்சில் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க சொல்கிறோம். சரிங்களா? Psychology, G K, Tamil eligibility, so இது எல்லாத்துக்குமே நம்ம Classes கொடுத்துருவோம். Welcome to Athiyan Institute. P G T R B exam maths Major-க்கான online classes Athiyan Institute சார்பாக மே டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்மளோட Classes எப்படி இருக்கும், மெட்டீரியல்ஸ், டெஸ்ட் சீரீஸ் இதெல்லாம் எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய ஆசிரியர் தேர்வு வாரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆனுவல் பிளானர் பாருங்க. ஸோ அதில் லெவன்த்து டுவெல்த்து டீச்சர்ஸ்க்கான போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட்ஸ், அதாவது P G T R B exam August month notification கொடுக்குறோம். நவம்பர் மந்தில் எக்ஸாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒன் மந்த் டிலே ஆனாலும் அதிகபட்சம் டிசம்பருக்குள்ளே எக்ஸாம் நடந்துடும். சரிங்களா? ஓகே பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு போஸ்டிங். ஸோ இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நல்ல போஸ்டிங்க, அதிகமாகவே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கே இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது. அதடுத்து ஸோ இப்போ கொடுத்துருக்கதே நல்ல போஸ்டிங் தான். ஒரு மே மெயினான மேஜர் இருக்கு இல்லையா, Tamil major, maths major, English major. So இதெல்லாம் எப்பயுமே மெயினான மேஜர்ஸ். ஸோ இதில் மினிமம் இரநூறு போஸ்டிங் மேலே வரும். ஸோ அந்த மெயினான மேஜர்ஸ் ஃபுல்லாகவே இரநூறு போஸ்டிங் மேலே நமக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ நான் சொல்கிற சொல்கிறபடி இதுவே இதையும் விட கொஞ்சம் போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. Okay, so August month notification வரப்போகிறனால நம்ம இப்போ மேலே இருக்கோம், மேலே Classes ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ சார் கம்ப்ளீட் பண்ணுவீங்க அப்படின்னா ஆகஸ்ட் செகண்ட் வீக்குக்கு முன்னாடியே கிளாஸஸை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ மேலே ஸ்டார்ட் பண்ணுறோம், ஆகஸ்ட் செகண்ட் வீக் முன்னாடியே Classes கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ரிவிஷன் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். சரிங்களா? ரைட், பார்ப்போம் நம்மளோட Classes எப்படி இருக்கும். கவனிங்க, pgtrb exam maths Major-க்கான Online classes இப்போ மே டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ நம்ம ஆன்லைன் Classes இதுக்கு முன்னாடி ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இது செகண்ட் பேட்ச். சரிங்களா? ரைட், போன பேட்சில் அட்மிஷன் கிடைக்காதவங்க மென்ஷன் பண்ணி கேளுங்க, இந்த பேட்சில் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க சொல்கிறோம். சரிங்களா? போன பேட்சில் லாஸ்ட்டில் சில பேருக்கு அட்மிஷன் கொடுக்க முடியல. ஸோ அவங்க இந்த பேட்சில் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க சொல்கிறோம். ரைட், ஒரு முக்கியமான விஷயம் கவனிங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வர இப்போ வரைக்கும் ரெகுலர் Classes மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து தான் ஆன்லைன் Classes கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் இப்போ கொடுக்குறனால இந்த கிளாஸஸை நீங்கள் எப்போ வர யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் டிஆர்பி எக்ஸாம் பாஸ் பண்ணுற வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். ஸோ பே போன பேட்ச்லையும் கொடுத்துருந்தோம், இப்போ அதே மாதிரி இந்த பேட்ச்லையும் கொடுக்குறோம். இதுக்கு அடுத்த பேட்சஸில் நம்ம கொடுக்க போகிறதில்ல. ஸோ அதனால தான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. போன பேட்சில் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபஸ்ட் பேட்சில் ப்ரீ போன இயர் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸே ஜாயின் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ அதனால தான் இந்த மே டுவெண்ட்டி ஃபஸ்ட் நியூவாக வரவங்களுக்கும் அந்த ஆப்ஷன் கொடுக்குறோம். ஸோ இந்த பேட்சோட நம்ம என்ன பண்ணிடுவோம், இதை ஸ்டாப் பண்ணிடுவோம். டிஆர்பி எக்ஸாம் பாஸ் பண்ணுற வரைக்கும் இருக்காது அடுத்தடுத்த பேட்சஸில். ஏன்னா அப்படி தான் மிச்ச சென்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி அந்தந்த எக்ஸாம் வரைக்கும் அப்படின்ற மாதிரி தான் அடுத்தடுத்துலாம் கொடுக்க போகிறோம். ஓகே, ரைட். ஸோ அதான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன், பார்ப்போம். ஸோ நம்மளோட Classes பொறுத்த லெவலில் பொதுவாகவே நமக்கு டிஆர்பி எக்ஸாம் மேஜரில் நூற்றி பத்து கொஷின் இருக்கும், அப்படி தானே? ஸோ இப்போ நமக்கு மேக்ஸ்னால மேக்ஸில் நூற்றி பத்து கொஷின், மொத்தம் பத்து யூனிட்டுக்கு கொடுத்துருக்காங்க சிலபஸ். ஸோ அதே மாதிரி எஜுகேஷன் மெத்தடாலஜியில் முப்பது கொஷின் கேட்பாங்க, ஜிகேல பத்து கொஷின், மொத்தம் நூற்றம்பது கொஷின். இந்த நூற்றம்பது கொஷினுக்கு நம்ம எடுக்கிற மார்க்கை வச்சு தான் போஸ்டிங் கட் ஆஃபில் வந்துட்டோம்னா வேலை கிடைக்கும். ஸோ இதோட இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சேர்த்து ஒரு முப்பது கொஷின். ஸோ அதையும் சேர்த்து இப்போ எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ அதுக்கும் சேர்த்து இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம Classes கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த Classes எப்படி சார் இருக்கும் அப்படின்னா ஃபுல்லி ரெக்கார்டட் கிளாஸஸாக கொடுத்துருவோம். ஏன் சார் அப்படின்னா ஸோ நீங்கள் எப்போனாலும் பார்த்துக்கலாம் இல்லையா? ஸோ அதனால தான் ரெக்கார்டட் கிளாஸஸாக பார்க்கும்போது தான், ஏன்னா விசிபிலிட்டி அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம லைவ் கிளாஸ் கூகுள் மீட்லலாம் எடுத்தால் அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்காது. ரெக்கார்டடாக கொடுக்கும்போது தான் விசிபிள் வீடியோ விசிபிலிட்டி நல்லா இருக்கும். மேஜர்னால முக்கியமாக மேஜருக்கு ரொம்ப தேவை. ஸோ அதனால் ஒரு ஷெடியூலை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ரெக்கார்டடாக கொடுத்துருவோம். அந்த ரெக்கார்டடாக நீங்கள் டிஆர்பி எக்ஸாம் பாஸ் பண்ணுற வரைக்கும், இந்த டிஆர்பி இல்லைங்க, அடுத்த டிஆர்பி எக்ஸாம் பாஸ் பண்ணுற வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். ஓகே, ஸோ இது திரும்ப திரும்ப கேட்குற கேள்வி, இது எல்லாத்துக்குமே தான். Psychology, G K, Tamil eligibility, so இது எல்லாத்துக்குமே நம்ம Classes கொடுத்துருவோம். சார் டவுட் வந்தால் டவுட் செஷன் தனியாக இருக்கும், சரிங்களா? அது மட்டும் தனியாக இருக்கும், Classes ரெக்கார்டடாக இருக்கும். ஓகே, ஸோ எந்த டைம் வேணால் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம ஒரு ஷெடியூலை ஃபாலோ பண்ணி கொடுத்துருவோம், நீங்கள் எந்த டைம் வேணால் பார்த்துக்கலாம். சார் Classes தமிழில் இருக்குமா, தமிழ் மீடியம் இருக்கா சார், தமிழ் மீடியமில் இருக்குமா, அதெல்லாம் கேட்குறீங்க, கவனிங்க. ஃபஸ்ட்டு மெட்டீரியல்ஸ் பார்ப்போம். மெட்டீரியல்ஸ் நம்ம மேக்ஸ் மேஜர் இருக்குல்லையே, அந்த நூற்றி பத்து கொஷின் டென் யூனிட்ஸ், அந்த யூனிட்ஸ் ஒன்லி இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா மே மேஜரை பொறுத்த லெவலில் நம்ம மேஜருக்கு முக்கியமாக நீங்கள் இங்கிலீஷில் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா க அது உங்களுக்கு அதில் தான் சோர்சஸ் அதிகம், தமிழில் இல்லை, தமிழில் படிக்கவும் முடியாது. ஓகே, ஸோ அதனால் இங்கிலீஷில் தான் கண்டென்ட் இருக்கும், மெட்டீரியல்ஸும் இங்கிலீஷில் தான் இருக்கும். நம்ம Classes மட்டும் என்ன பண்ணுவோம், மெட்ரிகுலேஷன் பையனுக்கு மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கம்பைன் பண்ணி சொல்லுவோம். பட் கண்டென்ட் எல்லாமே எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா இங்கிலீஷில் தான் இருக்கும், சரிங்களா? ஆனால் இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜி, ஜிகே, ஸோ இது மட்டும் எப்படி இருக்குன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ், தமிழ் வேணும், அதை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணி தான் மெட்டீரியல் கேட்கணும். சார் நான் தமிழ் மீடியம் வேணும் இந்த இதுக்கு அப்படின்னா தமிழில் கொடுப்பாங்க, இங்கிலீஷ் வேணும்னா இங்கிலீஷில் கொடுப்பாங்க. Classes ரெண்டையும் கம்பைன் பண்ணி கொண்டு போயிடுவோம். ஓகேங்களா? புரியுதா?
அவ்வளோதான். ஸோ Classes திரும்ப சொல்கிறேன், ரெக்கார்டடாக கொடுத்துட போகிறோம். அதே மாதிரி Materials உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணிடுவோம், உங்கள் அட்ரஸ்க்கு ரிசீவ் பண்ணிப்பீங்க. டெஸ்ட்டு எப்படி சார் நடக்கும் அப்படின்னா, Classes கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண ஒவ்வொரு யூனிட்டாக முடியும் இல்லையா? அப்போ மேக்ஸ் மேஜரில் பத்து யூனிட்டில் யூனிட் வைஸ் போகும். ஒரு சில யூனிட் மட்டும் கொஞ்சம் லென்த்தியானது, அதை மட்டும் ஸ்ப்ளிட் டெஸ்ட் பண்ணு ஸ்ப்ளிட் பண்ணி டெஸ்ட் கொடுத்துருவோம். மிச்சப்படி யூனிட் வைஸ் டெஸ்ட் போவோம். அதுக்கப்புறம் கம்பைன் பண்ணி டெஸ்ட் கொடுப்போம். ஓகே, அதே மாதிரி psychology unit wise test, combine பண்ணி டெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி டெஸ்ட்டு சீரீஸ் இருக்கும். Classes கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, டெஸ்ட் பேட்ச்ன்றது வேறு, இந்த கிளாஸஸோடு சேர்ந்து வர டெஸ்ட்டு வேறு. ஸோ கம்பைன் குழப்பிக்காதீங்க. டெஸ்ட் பேட்ச்ன்றது இப்போ ஸ்டார்ட் பண்ண மாட்டோம், ஜூலை மந்த்துக்கு மேலே தான் டெஸ்ட் பேட்ச்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சார் Classes வேணுன்றவங்க மட்டும்தான் இதில் ஜாயின் பண்ணணும். யாருக்கெல்லாம் வேணுமோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுக்கு pgtrb maths Major-க்கான Classes வேணும், ஆன்லைன் Classes வேணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க, நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ரைட். சார் எங்களுக்கு மெட்டீரியல் மட்டும் வேணும் சார் அப்படின்றவங்க கவனிங்க. இப்போ நம்ம கிளாஸஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான் கொடுக்குறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். மெட்டீரியல் மட்டும் வேணுன்றவங்க ஜூன் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறமா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, புரியுதுங்களா? ஜூன் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் நீங்களாவே நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி மெட்டீரியல் மட்டும் வேணும், ஆன்லைன் கிளாஸஸ்க்கு சாரி மேக்ஸ் மேஜருக்கான மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Okay right. அதே மாதிரி டெஸ்ட்டு ஸ்டீ டெஸ்ட்டு சீரீஸை பொறுத்த லெவலில் ஜூலைக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வீடியோவை பப்ளிஷ் பண்ணுவோம். சரிங்களா? pgtrb எக்ஸாம்னா என்ன, எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஸோ இதை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் வந்து அடுத்தடுத்து கிடைக்குமான்றது தெரியல. Thousand thousand two hundred so இந்த மாதிரி தான் வரும். இந்த போஸ்டிங்கை பயன்படுத்தி வேலைக்கு போக எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.